இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் போன்றவங்க லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தோட ஆறு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஆறாவது நாள் மட்டும் கூலி திரைப்படம் நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் ஆறு நாள் நூற்றி ஏழு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் கூலி திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் அறுபது லட்ச ரூபா, மொத்தம் ஆறு நாள் இருபத்தி இரண்டு கோடியே முப்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இந்த திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் ஆறு நாள் ஐம்பத்தி நாலு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் கூலி திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் ஆறு நாள் முப்பத்தி ஆறு கோடியே எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ரெண்டு கோடி ஐம்பது லட்ச ரூபா, மொத்தம் ஆறு நாள் முப்பத்தி நாலு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் பதினோரு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் ஆறு நாள் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடியே எண்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் மூணு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் ஆறு நாள் நூற்றி அறுபத்தி இரண்டு கோடியே இருபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் பதினைந்து கோடியும், மொத்தம் ஆறு நாள் நானூற்றி பதினெட்டு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்க லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் வார் டூ. இந்த திரைப்படத்தோட ஆறு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஆறாவது நாள் மட்டும் வார் டூ திரைப்படம் இருபத்தி இரண்டு லட்ச ரூபாயும், மொத்தம் ஆறு நாள் ஐந்து கோடியே ஒன்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் வார் டூ திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் பதிமூணு லட்ச ரூபாயும், மொத்தம் ஆறு நாள் ஒரு கோடியே எண்பத்தோரு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இந்த திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் ஒரு கோடி ஐம்பது லட்ச ரூபாயும், மொத்தம் ஆறு நாள் அறுபது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் வார் டூ திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயும், மொத்தம் ஆறு நாள் பதினைந்து கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் எட்டு கோடி இருபது லட்ச ரூபாயும், மொத்தம் ஆறு நாள் நூற்றி நாற்பத்தெட்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் பத்து கோடி எண்பது லட்ச ரூபாயும், மொத்தம் ஆறு நாள் இரநூத்தி முப்பத்தோரு கோடியே பத்து லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாலு கோடியும், மொத்தம் ஆறு நாள் அறுபத்தி ஏழு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் ஆறாவது நாள் மட்டும் பதினாலு கோடி எண்பது லட்ச ரூபாயும், மொத்தம் ஆறு நாள் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கோடியே பத்து லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.